இன்றைக்கி பால், ரவா, முந்திரி இதெல்லாம் வச்சு ஒரு அருமையான sweet recipe பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் வித்தியாசமாகவும் இருக்கும். வாங்க இந்த sweet recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு இந்த கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு ரவா எடுத்துருக்கிறேன். வறுத்த ரவா, வறுக்காத ரவா, எந்த ரவா வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 4 ஏலக்காய், 5-6 முந்திரி பருப்பு, கூடவே 4-5 பாதாம் போட்டுக்கலாம். இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த அரைச்ச பாதாம் முந்திரியை ஒரு ஸ்பூன் மட்டும் ரவாவோடு சேர்த்துக்கலாம். கூடவே ரவாவுக்கு தேவையான ஜீனியை போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு போட்டுக்குங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் மட்டும் கோதுமை மாவு போட்டுக்கலாம். இதில் ஒரு டம்ளர் காய்ச்சின பால் ஊற்றிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சிடலாம். ரவா ஊறுறதுக்குள்ளே நம்ம ரபடி செஞ்சுக்கலாம். அதுக்கு அடுப்பில் பாத்திரம் போட்டு 1.5 டம்ளர் திக்கான பால் சேர்த்துக்குங்க. இந்த பால் ஓரளவுக்கு திக்காகி வர வரைக்கும் காய்ச்சிக்கணும். பால் காய காய சைடில் உள்ள ஆடையெல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த பாலுக்கு தேவையான ஜீனியை போட்டுக்கலாம். நான் 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். பாருங்கள், பால் ஓரளவுக்கு திக்காகி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற நட்ஸை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரபடி ரெடி ஆகிடுச்சு. எடுத்து ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இந்த கேப்பில் ரவாவும் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்க போகிறோம். அதுக்கு நான் இன்னும் கொஞ்சம் காய்ச்சின பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது அடுப்பில் ஒரு தோசை கல்லை போட்டு இந்த மாவை சின்ன சின்னதாக ஊற்றி எடுத்துக்கலாம். இதை மாதிரி சின்ன சின்னதாக கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிக்குங்க. சுற்றிரும் நம்ம எண்ணெய் ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க.
இது வெந்துருச்சு, எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி மீதம் உள்ள மாவையும் சுட்டு எடுத்துக்கணும். அவ்வளோதான், எல்லா மாவையும் சூப்பராக சுட்டு எடுத்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரபடியை இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், அருமையான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் இந்த ரபடியிலே ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட்டை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.